ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, விடியலை பார்க்க தவித்து கொண்டு ஏங்கியிருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்து செல்லப் போகிறேன். தயாராக இரு. என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வலியால் மனம் வெந்து போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கு எல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. போகும் பாதை எப்படி என்றுதானே கேட்கிறாய்? நம் பாதையில் நீ பயப்படும் அளவிற்கு அங்கே உன்னை காயப்படுத்த யாரும் இல்லை. நீயும் யாரையும் காயப்படுத்தவும் முடியாது. ஏனென்றால் உன்னுடன் நான் இருக்கிறேன். பச்சை நிறமுடைய பசுமையான நிலங்கள் போல்தான் உன் பயணம் ஆரம்பிக்கும். உன் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும். வண்ண மலர்களைப் போல் மலர்வாய். உன் வெற்றிகள் நீரருவி போல பொங்கி எழுந்து உயர்ந்து நிற்பாய். உன் தந்தையான நான் உன்னை விட்டு எங்கே போவேன்? நிமிர்ந்து நிற்க பழகிக்கொள். ஏனென்றால் இனிமேல் அதுதான் உன் காலம். நீ போராடிய காலத்தை மறவாதே. நீ கஷ்டத்தில் கற்ற பாடத்தை மறந்துவிடாதே. இவைகள்தான் உன்னை நல்ல மனிதராய் மனுஷியாய் உருவாக்கும். என் செல்ல குழந்தை எப்படி பேர் வாங்க வேண்டுமென்று நினைத்தேனோ அது எல்லாம் நடக்கப் போகிறது. என் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும். அந்த சொற்களின் பேர் அருளை பெறுவாய். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் எது மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நீ எனது மசூதிக்குள் கால் எடுத்து வைப்பது என்பது எதை போன்றது என்று தெரியுமா? நீ வருவாய் என்று உன்னுடைய வருகைக்காகவே நான் இத்தனை நாட்களாக காத்து கிடக்கிறேன். உன் தரிசன பாக்கியத்திற்காக நான் ஏங்காத நாட்களே இல்லை. உனது முகத்தை ஒரு முறையேனும் இந்த இடத்தில் தரிசிக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை மாதங்களாய் நான் இங்கிருக்கிறேன் தெரியுமா? அப்பா, நான் உன்னை தரிசிக்க நான் ஷீரடிக்கு வர முடியவில்லையே, நீங்கள் அழைக்கவில்லையே என்று அங்கலாய்த்த நாட்களை நினைத்து பார். அது எவ்வளவு பெரிய ஏக்கத்தை கொடுத்ததோ அதைவிட பல மடங்கு ஏக்கத்தோடு நான் காத்து கொண்டே இருக்கிறேன்.
நீ எனது மசூதிக்குள் கால் எடுத்து வைப்பது எதை போன்றது என்று தெரியுமா? ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி கோட்டினை தொடுவது போன்றது. ஏனெனில் பலமுறை நீ இங்கு வரலாம் என நினைத்திருப்பாய். ஆனால் உனக்கிருந்த கெட்ட நேரம் உன்னை இங்கு வரவிடாமல் தடுத்து விட்டது. வராததால் தந்தை வீட்டு சீதனத்தை உன்னால் எடுத்து செல்ல முடியாமல் போனது. இந்த மசூதியில் காலை வைத்தவுடனே உனது கஷ்டங்களுக்கு முடிவு வந்துவிடும். இதுவே எனது பக்தர்களுக்கு நான் தருகிற உறுதிமொழி. எனது அன்பு மகளாகிய உனக்கும் தான். இந்த மசூதி உனது தாய். அது உன்னை உடனே அரவணைத்து உனக்கு தேவையான அனைத்தையும் செய்ய ஆரம்பித்து விட்டது. இந்த மசூதியில் நீ கால் பதித்த உடனேயே உன் துன்பங்கள் அனைத்திற்கும் முடிவு வந்துவிட்டது. இங்கே எந்த கிரகத்திற்கும் வலு கிடையாது. அவை செயலிழந்து விடுவதால் உனக்கு உடனே ஆரோக்கியமும் செல்வமும் தாய் வீட்டு பரிசாக அளிக்கப்படுகிறது. இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளாத பலர் என்னை ஒரு காட்சி பொருள் போல வந்து பார்த்துவிட்டு செல்கிறார்கள். மகளே, எனது உதி மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதை அறியாமல் அதை ஒரு சாம்பல் என நினைத்து அலட்சியம் செய்கிறவர்களுக்கு அந்த உதி என்ன செய்துவிட முடியும்? அது எனது யோக சக்தி என்பதை உணர்ந்து பயன்படுத்துகிறவர்களுக்கே பலன் தரும். அதுபோலத்தான் என்னை ஒரு காட்சி பொருள் போல் நினைத்து கொள்கிறவர்களும் என்னிடமிருந்து எந்த பலனையும் பெற முடியாது. உன்னை போல் என்னையே சிந்தித்து எனக்காக தன்னையே அர்ப்பணித்து உண்மை அன்புடன் என்பால் லயமாகிறவர்களுக்குத்தான் நான் பலன் தரக்கூடிய கற்பக தருவாக காமதேனுவாக இருக்கிறேன். மற்றவர்களுக்கு நான் ஒரு உதவாக்கரைதான். என் இறைவனே சாயிபாபா, என் மீது கருணை காட்டுங்கள் பிரபு. எத்தனை விதமான துன்பங்கள் என்னை சூழ்ந்திருக்கின்றன என்பதை எண்ணி பார்த்து எனக்கு உதவி செய்யுங்கள். கவலைகளாலும் துன்பத்தாலும் கடனாலும் அவமானத்தாலும் அலட்சியப்படுத்தப்படுவதாலும் புறக்கணிக்கப்படுவதாலும் நொந்து நைந்து போன இதயத்தை மட்டுமே வட்டும் ஒட்டும் போட்டு வைத்திருக்கிறேன். இதை எனது அர்ப்பணமாக ஏற்றுக்கொண்டு உதவி செய்யுங்கள் பிரபு. என் தன்னம்பிக்கை தடுமாறுகிறது. நான் நிலை குலைந்து விடுவேன் என மற்றவர்கள் என்னை பார்த்து ஏளனம் செய்கிறார்கள். மனம் நொந்து மனம் சோர்ந்து போயிருக்கிறேன். என் குடும்பத்தின் நிம்மதி பறிபோய்விட்டது. நாங்கள் ஒரே வீட்டில் தனித்தனியாக இருக்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு மகிழ்ச்சியோடு பேசிக்கொண்ட நாட்கள் மாதங்களாகி விட்டன. என் கையை வைத்தே கண்களை குத்த செய்த நிகழ்வுகளால் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன். தூரத்தில் உள்ளவர்களாலும் அருகில் இருப்பவர்களாலும் ஆபத்தின் அருகில் தள்ளப்பட்டிருக்கிறேன். கடனாலும் தடையாலும் தோல்வியாலும் துவண்டு போன நிலையில் இருக்கும் என்னை கண்ணெடுத்து பாருங்கள் என் கடவுளே.
என்னால் வளர்க்கப்பட்டவர்களும் என் உதவிக்காக காத்திருந்தவர்களும் என்னை புறக்கணித்தார்கள். நான் நம்பியவர்கள் என்னை ஏமாற்றினார்கள். என்னை உண்மையாக நம்பியவர்களும் இப்போது தடுமாறுகிறார்கள். எனது நம்பிக்கை இழந்து போகும் செய்திகளால் நான் கவலைப்படுகிறேன். தேற்றுவார் யாருமின்றி தத்தளிக்கிறேன். போற்றியவர்கள் தூற்றவும், நம்பியவர்கள் விலகவும், விரும்பியவர்கள் வெறுக்கவும் ஏற்ற சூழல்களை உருவாக்கி விட்டார்கள். விரோதிகள் ஆயுதங்களோடு காத்திருக்கிறார்கள். துரோகிகள் நான் வரும் வழியில் பள்ளம் தோண்டி அதை இலைகளால் மூடி மறைத்து என்னை வீழ்த்திட பதுங்கி இருக்கிறார்கள். ஆபத்தில் கதறிட கூப்பிட்ட கஜேந்திரனை போல கூட கத்த முடியாமல் துக்கத்தால் அடைப்பட்ட தொண்டையுடன் மனதுக்குள் கதறுகிறேன். என் இறைவனே சாயிநாதா, என்னை கைவிட்டு விடாதீர்கள். பூர்வங்களில் உங்களோடு இருந்ததையும் உங்கள் நாமத்தையும் இடைவிடாமல் உச்சரித்துக் கொண்டிருந்ததையும் மறந்து விடாதீர்கள். நான் உங்களையே எனது பலமாக கொண்டிருக்கிறேன். என்னை தாக்க வருவோருக்கு உங்களையே கேடயமாக காட்டி என்னை காப்பாற்றிக் கொள்ள முனைகிறேன். எல்லோரும் கைவிட்டாலும், பெற்றோர் உடன் பிறந்தோர் வெறுத்து ஒதுக்கினாலும் என்னை மாறாத அன்புடன் நேசித்து உதவி செய்கிறவர் நீங்கள் என்பதை பிறருக்கு தெரியப்படுத்துங்கள். தங்களுக்கு நன்மை நடப்பதற்காக என்னை தேடி வருவோருடன் எனக்காக நீங்கள் இருப்பதையும், எனது விரோதிகள் என்னை நெருங்காமல் இருக்க அவர்கள் மத்தியில் எனது சார்பாக இருப்பதையும் பிறர் உணரும்படி செய்யுங்கள் சாயி. எனது உழைப்பையும் அதன் பலனையும் ஒன்றுமில்லாமல் செய்துவிட என்னோடு இருந்து கொண்டே எனக்கு எதிராக செயல்படுகிறவர்களிடமிருந்து என்னை நீங்கள் காப்பாற்றுவதை பிறர் உணர்ந்து கொள்ளட்டும். என்னை நிர்கதியாக்கி தனிமையில் விட்டு எனது சோக முடிவுக்காக காத்திருப்பவர்கள் ஏமாந்து போகட்டும். மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் என்னை மயக்கி கொள்ளையிடவும் கொல்லவும் முனைகிறவர்கள் கண்களுக்கு என்னை மறைத்து மந்திர தந்திர கட்டுகளிலிருந்து என்னை விடுதலை செய்யுங்கள். என்னுடைய மலை போன்ற பிரச்சனைகளையும் தோள் மீது சுமந்து கொண்டு வலது கரத்தை பிடித்து நீங்கள் என்னை வழி நடத்துவதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளட்டும். துக்கமான நாட்களிலும் சோகமான நேரங்களிலும் நான் உங்கள் நாமத்தையே உதடுகளால் உச்சரித்து கொண்டு இருக்கிறேன். யமனும் பயப்படுகிற உங்கள் திருப்பெயரின் சக்தி முன்பு எனது கஷ்டங்கள் நிற்காது என்பதை நான் உணர அருள் செய்யுங்கள். எல்லோரும் தங்கள் செல்வங்களால் உங்களுக்கு சேவை செய்து மகிழ்ச்சியால் துதிக்கிறார்கள். தங்கள் முதற் பலனை காணிக்கையாக தருகிறார்கள். இந்த ஏழையிடம் எதை எதிர்பார்க்கிறீர்கள் சாயி? உண்ணும் ஒவ்வொரு பருக்கையும் பருகும் ஒவ்வொரு துளி நீரும் நீங்கள் எனக்கு அளிக்கிறீர்கள். நீங்கள் தருவதை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் கைகளில் என்னை ஒப்படைக்காதீர்கள். எனது புலம்பல்கள் பாடல்களாகவும் எனது அனுபவங்கள் பிறர்க்கு கீர்த்தனைகளாகவும் அமையட்டும். நிலைத்த பக்தியும் நீடித்த பொறுமையும் கடுமை காட்டாத முகமும் புறங்கூறாத இதயமும் எனக்கு தந்தருளும். என்றென்றைக்கும் உங்களுக்காக காத்திருக்கின்ற கண்களை தந்தருளும். நீங்களே எனது புகலிடம் என்பதை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளும் வகையில் எனக்குள் மாற்றத்தை தாருங்கள் சாயிநாதா.
இந்த பிரார்த்தனைகளோடு தங்கள் திருவடிகளை சரணடைகிறேன். ஜெய் சாய்ராம்.